Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம விஜய் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. காவேரி எந்த ஒரு கம்பெனிக்குமே வேலைக்கு போகல, எல்லா கம்பெனிலுமே தேடியாச்சு, அப்போது எந்த வேலை செய்வா இவ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வெண்ணிலா வந்து விஜய் கையை பிடிச்சி விஜய் விஜய் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாரு வெண்ணிலா, உன்னை பார்த்துக்கிறதுக்காக ஒரு நர்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட என்ன வேணாலும் கேளு, அவங்க உனக்கு பண்ணுவாங்க. தயவு செஞ்சு என் கையை பிடிக்கிறதோ என் பேரை சொல்கிறதோ வச்சுக்காத, ஏன்னா உன்னால தான் இப்போ என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்குது. நீ இருக்கிற ஒரே காரணத்தினால தான் காவேரி என்னை பிரிஞ்சு போயிட்டா, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை பார்த்து கேட்குறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு ஒன்றுமே புரியல, ஒரு மாதிரி குழந்த மாதிரியே பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம விஜய் வந்து ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. அச்சோ, இவளுக்கு தான் எதுவுமே பழைய நினைவு எதுவுமே ஞாபகத்துக்கு இல்லையே, இவளை பிடிச்சி திட்டி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், சரி வெண்ணிலா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னாலுமே நர்ஸ்கிட்ட கேட்கலாம், கண்டிப்பாக அவங்க அந்த சிஸ்டர் வந்து உனக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க, நீ போயிட்டு படுத்து ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வெண்ணிலா இருந்துட்டு உடனே நம்ம விஜய் கையை பிடிச்சிக்கிட்டு, விஜய் என்னை விட்டுட்டு போயிடாதீங்க ப்ளீஸ் விஜய், நீங்கள் தான் எனக்கு வேணும், நான் உங்களை மட்டும்தான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் பாதிக்கு பாதி திரும்ப வந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக முழு ஞாபகமும் வந்துடும், அதுக்கப்புறம் வெண்ணிலாவை இந்த வீட்டை விட்டே அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் வெண்ணிலாவோ விஜய் விட்டு எந்த காரணத்துக்கு கொண்டும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஆனால் நம்ம விஜய்க்கு வந்து காவேரி மேலே மட்டும்தான் உண்மையான லவ்வும் பாசமும் அன்பு எல்லாமே நம்ம காவேரி மேலே மேலே மட்டும்தான் இருக்குது. ஆனால் இங்கே வெண்ணிலா இருந்துட்டு நம்ம விஜய் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூடவே இருக்காங்க. எங்கள் தாத்தாவும் பாட்டியும் இங்கே பாருமா, உன்னுடைய அதாவது உனக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் தான் நீ இந்த வீட்டில் இருக்கணும், உனக்கு உடம்பு சரியாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது, விஜய்க்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் நீ பங்கு போடவே முடியவே முடியாது, ஏன்னா அதுக்கான உரிமையும் உனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும் வெண்ணிலாவுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. இங்கே வெண்ணிலாவுக்கு எங்கே விஜய் நமக்கு கிடைக்க மாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. அந்த கோவத்தில் எங்கள் பாட்டியை வந்து பயங்கரமாக பிடிச்சி திட்டிடுறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன என் என்னுடைய கஷ்டம் உங்களுக்கு என்ன தெரிய போகுது, எனக்கு விஜய் தான், விஜய் மட்டும்தான், நான் விஜயை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன், அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லா பேசுகிறாங்க. முக்கால்வாசி அவங்களுக்கு நூறு பர்சன்ட்டில் எழுபது பர்சன்ட் வந்து பழைய ஞாபகம் எல்லாமே திரும்பிருச்சுன்னே சொல்லலாம். இங்கே விஜய் தான் எல்லாமே நமக்கு அப்படின்ற அளவுக்கு இங்கே வந்து வெண்ணிலா பேசுகிறாங்க. எங்கள் பாட்டி வந்து ரொம்பவே பயப்படுறாங்க, எங்கே விஜயோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுமோ, காவேரியும் விஜயும் ஒன்று சேராமல் போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. எங்கள் விஜய்கிட்டேயும் பேசுகிறாங்க.
என்னப்பா விஜய், இந்த பொண்ணு விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு உன் பின்னாடியே வருது, நீ தான் எல்லாமே, உன்னை தான் லவ் பண்ணுறேன்னு வேற சொல்லுது, என்னப்பா பண்ண போகிற? அதுக்கு தான் சொன்னேன் அப்போவே இந்த வீட்டிலலாம் இவ வேண்டா, வெளியே எங்கேயாவது வச்சு இவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார், இவளையே உன் வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டையாக வந்து நிற்கிறா. இப்போ என்னடா பண்ண போகிற? இவ இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் சாரதாவுமே காவேரியை உன் கூட அனுப்பி வைக்காமல் இருக்காங்க. அவங்க வந்து உன் அதாவது காவேரி வந்து உன் கூட இல்லாததுக்கு காரணம் இவ தான், முழுசாவே இவ தான், இவ மட்டும்தான். இப்போ நீ என்ன தான் பண்ண போகிறேன்னு எனக்கு சுத்தமாக புரியல விஜய். எனக்கு என்னமோ உன் வாழ்க்கை இப்படியே கெட்டு போயிடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு பயப்படாதீங்க அம்மா பாட்டி, கண்டிப்பாக நான் வெண்ணிலாவுக்கு எடுத்து புரிய வச்சிருவேன். காவேரி தான் எனக்கு எல்லாமே, எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்ற விஷயத்த அவளுக்கு மெதுவாக புரிய வச்சு அவளுக்கு ஒரு நல்ல லைஃப்பை கண்டிப்பாக நான் அமைச்சு வச்சிருவேன் பாட்டி, நீங்கள் எதுக்காகவும் பயப்படாதீங்க, நானும் காவேரியும் தான் ஒன்று சேர்ந்து வாழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கா நம்ம பாட்டிமாவுக்கு தைரியம் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி அப்பளம் ரெடி பண்ணுறதுக்கான எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு வராங்க. அப்பளம் தொழிலில் ரொம்பவே பயங்கரமாக தீவிரமாக செய்கிறாங்கன்னே சொல்லலாம். குடும்பத்துக்காக எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறணும், நல்ல நல்ல ஒரு நிலைமையோடு தான் கொடைக்கானல் திரும்பி போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க நம்ம காவேரி. நைட்டு பகலாக உழைச்சி கண் முழிச்சு வேலை செய்கிறாங்க. நிறைய அப்பளம் ஆர்டர் வருது நம்ம விஜயால் தான். விஜய் வந்து நம்ம காவேரிக்கே தெரியாமல் நிறைய அப்பளம் ஆர்டரெல்லாம் கொடுக்குறாங்க. அதனால் நிறைய வருமானமும் வருது. அதனால் நம்ம காவேரி நைட்டு பகலாக நிறையவே அப்பளம் செய்கிறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் அவங்க ஓடி ஆடி வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம சாரதாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாகுது. இவ இப்படியெல்லாம் வேலை செய்கிறா, குடும்பத்துக்காகவே அவளோட வாழ்க்கையவே தொலைச்சிட்டு வந்து நிற்கிறா, ஏன் தான் இந்த காவேரி இப்படி இருக்கான்னு தெரியலையே, இவளுக்கு இப்படியா ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயம் நம்ம காவேரி தனியாக இருக்கிற சமயத்தில் எப்போவுமே நம்ம விஜயை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் கூட ஒன்று சேர்ந்து இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபோட்டோவே பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம கங்காவும் சாரதாவும் கவனிக்கிறாங்க. நம்ம கங்கா வந்து நம்ம சாரதா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா விஜயை நினச்சி அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுறாம்மா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழட்டுமே, கஷ்டமோ நஷ்டமோ அவ அவள் கழுத்தில் விஜய் தாலி கட்டிட்டாரு, இப்போ விஜயுமே இவளை தேடி வந்துக்கிட்டு தானே இருக்காரு, அவருக்கு பிடிக்கலன்னா அவர் அப்போவே விட்டுட்டு போயிட்டுருப்பார்ல, திரும்ப திரும்ப வராருன்னா காவேரி மேலே அவ்வளோ அவங்க அன்பு வச்சுக்கிட்டு இருக்காருமா, தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா சொல்கிறாங்க. எனக்குமே அப்படி தாண்டி தோணுது, ஆனால் என்ன தான் தோணுனாலுமே அதுக்கு குறுக்க குறுக்க முட்டுக்கட்டையாக வந்து நிற்கிறது வெண்ணிலா தான். வெண்ணிலா இருக்கிறப்ப கண்டிப்பாக விஜயோட மனசு எப்படி தடுமாறாமல் இருக்கும், எனக்கு அது ஒன்று தான் யோசனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு இல்லைம்மா, கண்டிப்பாக விஜ விஜய் வந்து காவேரியை தான் ரொம்பவே நேசிக்கிறாரு, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதே சமயம் இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு நீங்கள் காவேரியை மட்டும் நீங்கள் அவர் கூட அனுப்பி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வெண்ணிலாவை அந்த வீட்லேயே இருக்க வைக்க மாட்டார். எனக்கு என்னமோ அப்படி தாம்மா தோணுது. அது மட்டும் இல்லாமல் காவேரியுமே ரொம்பவே வருத்தப்படுறா, விஜய் பிரிஞ்சு அவளால் இருக்கவே முடியல. இருந்தாலும் நீ சொன்ன ஒரே ஒரு பேச்சுக்காக உன்னுடைய பேச்சை மீறி எந்த ஒரு செயலும் செஞ்சிடக்கூடாது, உன்னுடைய முடிதான் தன்னோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு ஒரு இதாகவே இருக்காம்மா. அது மட்டும் இல்லாமல் நர்மதாவோட உயிரை காப்பாற்றுறதுக்கு தானே அவள் இவ்வளோ பெரிய வா செயலை செஞ்சா, அவள் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சா. அவள் பாவம்மா, நம்ம குடும்பத்துக்காக தான் எப்போவுமே கஷ்டப்படுறா அவள். ப்ளீஸ்மா அவளை விஜய் கூட சேர்த்து வச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா வந்து கெஞ்சுறாங்க. உடனே நம்ம சாரதாவுக்குமே அப்படி தான் தோணுது. அதுக்கப்புறம் நம்ம விஜயை தனியாக கூ அதாவது விஜயை பார்த்து பேசுறதுக்காக நம்ம சாரதாவும் கங்காவும் போகிறாங்க. நம்ம காவேரிக்கே தெரியாமல் நம்ம விஜய் வந்து சாரதாவை பார்த்ததுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அத்தை வாங்க, அத்தை வாங்க, உங்கள் கூட பேசணும், உங்களை பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் நான் எங்கே வந்து உங்ககிட்ட பேசுனா நீங்கள் என்ன, அதாவது நான் பேசுகிறதவே நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அத்தை. தயவு செஞ்சு என் காவேரியை என் கூடவே அனுப்பி வச்சிருங்க அத்தை, அவளை பார்க்காம பேசாமல் இருக்க முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. எங்கள் சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தம்பி, என் பொண்ணை நான் உங்கள் கூட அனுப்பி வைக்கிறேன், ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அத்தை, என்ன இருந்தாலும் கண்டிப்பாக நான் செய்கிறேன் அத்தை, சொல்லுங்கள் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல் கேட்குறாங்க. நம்ம சாரதாவோ விஜய் காவேரியை உங்ககிட்ட நான் அனுப்பி வச்சேன், உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வெண்ணிலா இருக்கவே கூடாது, வெண்ணிலா வந்து காவேரியோட வாழ்க்கைக்கு எப்போவுமே முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, சரிங்க அத்தை, நீங்கள் வந்து கவலையப்படாதீங்க, கண்டிப்பாக வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்க மாட்டா, நான் அவளை ஹாஸ்பிட்டல்லே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க தம்பி, காவேரியும் நீங்களும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தான் கரெக்டுன்னு என் மனசாட்சிக்கு இப்போ தான் புரிய வந்தது. நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்றா இருக்கணும், ஆனால் வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அவ்வளோதான் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு பொண்ணுக்கு பொண்ணு எதிரி எல்லாம் கிடையவே கிடையாது, வெண்ணிலாவும் ஒரு பொண்ணு தான், அவளும் என் யார் என் பொண்ணு மாதிரி தான் இருந்தாலும் என் பொண்ணோட வாழ்க்கைக்கு அவள் வந்து அதாவது என் வா என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க வரானா கண்டிப்பாக நான் அதை பார்த்துன்னு சும்மா இருக்க மாட்டேன் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜயுமே அத்தை நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் என் அம்மா மாதிரி கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தையும் சரி காவேரியும் சரி நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். நான் ஏதோ கான்ட்ராக்ட் போட்டு அந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணிட்டேன், அந்த ஒரு தப்பு பண்ணாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக என் லைஃப் வேறு மாதிரி தான் இருந்திருக்கும் போல். ஆனால் அந்த கான்ட்ராக்ட் போட்டு தான் கல் காவேரியை கல்யாணம் பண்ணேன், அந்த கான்ட்ராக்ட் போட்டதுனாலே என்னவோ காவேரி மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஒய்ஃப் கிடச்சிருக்கா அத்தை, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கா சாரதாவோட கையை பிடிச்சி இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க, நீங்கள் என்னுடைய அம்மா மாதிரி, நான் உங்கள் மகன் மாதிரி, உங்கள் வீட்டுக்கு ஒரு மகனாக இருந்து என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே நான் செய்வேன் அத்தை நான் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணது தப்பு தான், ரொம்ப ரொம்ப தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு இருக்கட்டும் தம்பி, நீங்களும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயை கூட்டிகிட்டு நம்ம காவேரிக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக நம்ம சாரதாவும் கங்காவும் விஜயை கூட்டிகிட்டு காவேரி கிட்டே போகிறாங்க. எங்கள் விஜயை பார்த்ததுமே எனக்கு நம்ம ச காவேரிக்கு பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்குது. என்ன அம்மா கூட இவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி கையை பிடிச்சி நம்ம விஜய் கையில் கொடுத்து, இங்கே பாருங்கள் தம்பி, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், எந்த காரணத்துக்காகவும் என் பொண்ணை நீங்கள் கைவிட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையை ரெண்டு பேர் கையையும் இணைச்சி விட்றாங்க. நம்ம காவேரிக்கு ஒன்றுமே புரியல. அம்மா என்னம்மா இது? ஆமாடி, நீ நீ விஜய் தம்பி கூட தான் இருக்கணும், அவர் கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரிக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.